அது சாதாரண கதை அல்ல. இரு கடவுள்களின் அருளும் பல கோடி பக்தர்களின் நம்பிக்கையும் கலந்த ஒரு தெய்வீக அவதார வரலாறு. இப்போது அந்த வரலாற்றை 20 நிமிடங்களுக்கு ஏற்றபடி மெதுவாக உணர்ச்சி பூர்வமாக கேட்கலாம். மகிஷாசுரன் என்ற பேரதிர்ஷ்டசாலி அசுரன் தேவர்களை மிகுந்த சிரமப்படுத்தினான். அவனை இறுதியில் தேவி துர்க்கை சபரிகிரி அருகே வந்து கொண்டு அழித்தார். அவனின் சகோதரி மகிஷி இதை தாங்க முடியவில்லை. தன் சகோதரனின் மரணத்தை கழிக்க வேண்டும் என்று தீவிர தவத்தில் மூழ்கினாள். பிரம்மன் அவளிடம் தோன்றி, கேள் மகிஷி, என்ன வரம் வேண்டுமென ஆசைப்படுகிறாய்? அவள் மிக குழப்பமாகவும் கூர்மையாகவும் கூறியது, மகாவிஷ்ணுவும் பரமசிவனும் சேர்ந்து பிறக்கும் குழந்தை தவிர வேறு யாராலும் என்னை கொல்ல முடியாது என்ற வரம் வேண்டும். வரம் கிடைத்ததால் மகிஷி அபாரமான சக்தியை பெற்றாள். தேவர்கள் பயந்து ஓடினர். யாகங்கள் நின்றன. தர்மம் குறைந்தது. எங்கும் அசுர சக்தி ஆட்சி செய்தது. இந்த துன்பத்தைக் கண்டு தேவர்கள் பிரம்மா, விஷ்ணு, சிவன் அனைவரும் கூடினார்கள். பிரம்மன் கூறினார், அவளை ஒற்றை தெய்வம் வெல்ல முடியாது. விஷ்ணுவின் சக்தியும் சிவனின் சக்தியும் ஒன்றாகும் போது மட்டுமே உலகம் மீண்டு வரும். அந்த நேரமே ஒரு பரம ரகசிய முடிவு எடுக்கப்பட்டது. பாற்கடலை கடைக்கும் போது விஷ்ணு எடுத்த மோகினி அவதாரத்தின் அழகு அழகல்ல, இரண்டு உலகங்களின் கவனத்தையும் ஈர்க்கும் மாயை. சிவபெருமான் மோகினியின் லாவண்யத்தைக் கண்டு சிருஷ்டி சக்தி எரிந்தது. அந்த இருவரின் சங்கமம் மூலம் ஒரு அதிசய ஒளிக்கதிர் தோன்றியது. அந்த ஒளிக்கதிர் பாற்கடலின் மேல் மிதமான மணமும் ஒளியும் தந்தது. தேவர்கள் எல்லோரும் ஆச்சரியத்தில், இவர்தான் மகாவிஷ்ணு சிவனின் இணைவு. ஹரிஹர புஸ்தன். தேவர்கள் அந்த ஒளியை பூமியில் சபரமலையில் வைத்தனர். அங்கு குழந்தை பிறந்தது. குழந்தையின் கழுத்தில் ஒளிரும் மாணிக்கம் இருந்ததால் மணிகண்டன் என்று பெயர் சூட்டப்பட்டது. இது சாதாரண பிறப்பு அல்ல. இது உலகத்தை காப்பாற்ற பிறந்த அவதாரம். பாண்டாளம் அரசர் ராசசேகர பாண்டியன் வேட்டையாடப் போகும் பொழுது ஒரு மலைப்பகுதியில் குழந்தையின் அழுகை கேட்கிறது. அரசர் அருகே சென்று பார்த்தார். ஒரு பசுமரக் கொம்பின் மீது ஒளிரும் குழந்தை, கண்களில் பிரகாசம், கழுத்தில் மாணிக்கம். அரசன் கண் கலங்கி பார்த்தார். இவன் தெய்வ குழந்தை, என்னுடைய வீட்டை அருள் புரிய வந்தவன். ராணியும் அவரையே தனது மகனாக ஏற்றுக்கொண்டாள். மக்களுக்கு முற்றிலும் மனித வடிவிலே தோன்றினாலும் அந்த சிறுவனின் செயல்கள் தெய்வீகத்தையே காட்டின. கல்வியில் அசாதாரண திறமை, யோகத்தில் ஆழ்ந்த ஞானம், ஆயுத பயிற்சியில் அபார திறமை, கருணை, தைரியம், ஒழுக்கம் எல்லாம் நிரம்பியது. அவரிடம் அரசர் கூட பயத்துடன் மதிப்புடன் நடந்து கொண்டார். பண்டார ராசா ஒரு சிறப்பு ஆசான் குருசுவாமியை அழைத்து வருவார்கள். மணிகண்டன் அனைத்து கல்வியையும் அவனிடம் கற்றார். ஒரு நாளோ குருவின் மகனை பாம்பு கடித்த போது மணிகண்டன் தெய்வீக சக்தியால் அவனை உயிர்ப்பித்தார். அந்த மகிழ்ச்சியில் குருசுவாமி கூறினார், நான் இனிமேல் உன்னை ஐயா என்பேன், எல்லோரும் உன்னை அய்யப்பன் என வணங்குவார்கள். ஒரு நாள் நாட்டில் மக்கள் மீண்டும் மகிஷியின் படையினால் துன்பப்பட்டனர். மணிகண்டன் உண்மையை அரசரிடம் கூறினார். அப்பா, நான் இந்த உலகத்திற்கு பிறந்தது ஒரு காரணத்திற்காக, மகிஷியை அழிக்க.
அவரின் கண்களில் அச்சமில்லாத தைரியம் கண்ணுக்கு தெரிந்தது. போர் தொடங்கியது. மணிகண்டன் ஒரே அபார வேகத்தில் மலைகள், காடுகள் அனைத்திலும் ஓடி மகிஷியை எதிர்கொண்டார். மகிஷி முதலில் மாயை மான், மாயை யானை, மாயை சிங்கம் ஆகிய பல வடிவங்கள் எடுத்தாள். ஆனால் எந்த வடிவிலும் மணிகண்டனை வெல்ல முடியவில்லை. இறுதியில் அவள் உண்மை வடிவத்துக்கு மாறிய போது மணிகண்டன் தன் திருவில் கொண்டு அவளை வென்றார். பூமி அதிர்ந்தது. தேவர்கள் மலர்மழை பொழிந்தனர். உலகம் மீள உயிர் பெற்றது. ராணி அரசரின் செல்வத்தை தன் சொந்த மகனுக்கே வேண்டுமென்று கும்பிட்டுக் கொண்டு மணிகண்டனை சோதிக்க ஒரு தீய திட்டம் போடுகிறாள். எனக்கு பால் அருந்த வேண்டும், நீ புலியை பிடித்து கொண்டு வர வேண்டும் என்று பொய் நோயை நடிக்கிறாள். அது சாதாரண குழந்தை செய்ய முடியாத வேலை. ஆனால் மணிகண்டன் சிரித்தபடி, அம்மா, இதற்கும் ஒரு வழி உண்டு என்று காடுகளுக்குள் பாய்ந்தார். மறுநாள் அரண்மனை முன் புலிகள், சிறுத்தைகள், வனவிலங்குகள் என்ற பெரிய படையை வைத்து வந்து நின்றார். மணிகண்டன் தானே புலியின் மேல் சென்று சவாரி செய்தார். அந்த நேரம் ராணிக்கு தனது பிழை புரிந்தது. அவள் விழுந்து அழுதாள். அரசர், ராணி, மக்கள் அனைவரும் அவர் தெய்வம் என்பதை உணர்ந்து அவரை பிரணாம் செய்தனர். மணிகண்டன் கூறினார், என் பணி முடிந்தது. இனி நான் தெய்வீக பதம் அடைய வேண்டும். தேவர்கள், பிரம்மா, விஷ்ணு, சிவன் எல்லோரும் வானத்தில் தோன்றி ஐயப்பனை அழைத்தனர். அவர் ராஜராசசேகரரிடம் கூறினார், சபரிமலையில் எனக்கு ஆலயம் அமைக்குங்கள். ஐந்து மக்களும் ஐந்து மதங்களுமாக வாழும் அனைவரும் சமமாக வரவும் அருள் புரிவேன். ஐயப்பன் மலைமேல் சென்று அங்கே அமர்ந்தார். யோகி வடிவில் அவனின் கண்கள் உலகிற்கு கருணை பொழிந்தன. அங்கே அவர் ஒரு பொன் வார்த்தை கூறினார். தத்துவமசி, நீயும் நானே, எல்லாரும் ஒரே பிரபஞ்சத்தில் சமம். அதன் பிறகு 1000 ஆண்டுகளாக பக்தர்கள் சுவாமியே சரணம் ஐயப்பா என்று மலைக்கு சென்று வருகிறார்கள். அவர்கள் வாழ்க்கையில் ஒழுக்கம், எண்ண சுத்தம், தன்னை தானே வெல்லும் துறவு ஆகியவை தோன்றி வாழ்க்கை நல்லபடியாக வாழ்ந்து வருகிறார். சுவாமியே சரணம் ஐயப்பா.